Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. tenth Standard Science, Unit seventeen, Reproduction in Plants and Animals. seventeen point one Vegetative Reproduction. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. seventeen point one Vegetative Reproduction. In this type, new plantlets are formed from vegetative cells, buds or organs of plant. The vegetative part of plant such as root, stem, leaf or bud gets detached from the parent body and grows into an independent daughter plant. அதாவது இந்த உடல இனப்பெருக்க முறை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பாகத்திலிருந்து அதனுடைய செல்களிலிருந்து, ஏதாவது ஒரு பாகம் இருக்குன்னா அந்த பாகத்தினுடைய செல்களிலிருந்து ஒரு புதிய இளம் தாவரம் தோன்றுகிறது. இப்படி தோன்றக்கூடிய முறையத்தான் உடல இனப்பெருக்க முறை அப்படின்னு சொல்றாங்க. It has only mitotic division, no gametic fusion, and daughter plants are genetically similar to the parent plant. அதாவது செல் பகுப்பு முறை அப்படின்னு இருக்குது. குன்றல் பகுப்பு, குன்றா பகுப்பு அப்படிங்கிற இரண்டு பகுப்பு முறை இருக்கிறது. அதுல இந்த உடல இனப்பெருக்க முறையில் குன்றா பகுப்பு மட்டும் நடைபெறுகிறது. ஆகையினால் புதிதாக தோன்றக்கூடிய இளம் தாவரங்கள் தாய் தாவரங்களை போன்றே காணப்படுகின்றன. அதாவது ஒரே மாதிரி தாய் தாவரம் எப்படி வடிவத்தில் குணங்கள்ல எல்லா அடிப்படைகள்லையும் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இளம் தாவரங்களும் காணப்படுகின்றன. இவ்வகை இனப்பெருக்கம் நடைபெறும் போது பாலின செல்கள் இணைவதில்லை. பாலின செல்கள் அப்படின்னா கேமெட்ஸ் அப்படிங்கிறது மேல் கேமெட்ஸ், ஃபீமேல் கேமெட்ஸ், அதுதான் வந்து பாலின செல்கள். அதாவது ஆண் பாலின செல், பெண் பாலின செல்கள் என்று கூறக்கூடிய பாலின செல்கள் இணைவின்றி உடல இனப்பெருக்க முறை நடைபெறுகிறது.
Vegetative reproduction may take place through leaves, stems, root, bulbils. இந்த உடல இனப்பெருக்கமானது பல முறைகளில் நடைபெறுகிறது. ஒன்று இலை உடல இனப்பெருக்கம், இரண்டு தண்டு உடல இனப்பெருக்கம், மூன்று வேர் உடல இனப்பெருக்கம், நான்கு குமிழம் உடல இனப்பெருக்கம். One leaves. In Bryophyllum, small plants grow at the leaf notches. அதாவது இந்த தாவரத்தினுடைய இலைகளின் விளிம்புகளில் முக்கோணம் முக்கோணமாக இருக்கு பாருங்க. அதுக்கு இடையில ஒரு பள்ளம் இருக்கு இல்லையா, அந்த பள்ளத்தில் ஒரு இளம் தாவரம் ஒரு மொட்டு மாதிரி உருவாகுது. கூடவே அதனுடைய அடியில் வேர்களும் உருவாகும். இந்த மொட்டானது உதிர்ந்து கீழே விழுந்தாலோ அல்லது இந்த இலையே கீழே விழுந்தாலோ அந்த வேர் மண்ணில் ஊன்றி அந்த மொட்டானது ஒரு புதிய இளம் தாவரமாக வளரும். இந்த முறைக்குத்தான் இலை உடல இனப்பெருக்க முறை என்று பெயர். Two stems. In strawberry, aerial weak stems touch the ground and give off adventitious roots and buds. When the connections with the parent plant is broken, the offspring becomes independent. அதாவது நமக்கு பழக்கமான செடிகளான புதினா மாதிரியான செடிகள் இருக்குன்னா நம்ம தோட்டத்தில் வச்சுருப்போம். அந்த செடி கொஞ்சம் உயரமாக வளர்ந்ததுன்னா மடிஞ்சி கீழே விழும். உடனே அதிலிருந்து புதிய வேர்கள் மண்ணில் இறங்கி அது ஒரு புதிய தாவரம் மாதிரி வளர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தண்டிலிருந்து நேரடியாக வேர்கள் முளைத்து ஒரு புதிய தாவரமாக உருவாகக்கூடிய முறையத்தான் தண்டு உடல இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்றாங்க. Three root. Tuberous roots such as asparagus and sweet potato can be used for vegetative propagation. இந்த முறையானது அஸ்பராகஸ், சர்க்கரை வள்ளி கிழங்கு முதலான தாவரங்களின் வேர்க்கிழங்குகள் உடல இனப்பெருக்கத்திற்கு பயன்படுகின்றன. இது ஏன் பயன்படுகின்றன அப்படி சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வந்து விவசாய ரீதியாக வேளாண்மையில வந்து பயன்படுத்துறாங்க. க அந்த கிழங்குகளை வந்து அணைகளில் வச்சு தண்ணீர் ஊற்றும் பொழுது அதிலிருந்து புதிய குருத்துகள் உருவாக்கி புதிய தாவரங்கள் வளரும். அதனால தான் இதை வந்து இனப்பெருக்கத்திற்கு பயன்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. இந்த முறைக்கு வேர் உடல இனப்பெருக்கம் என்று பெயர்.
Four. Bulbils. In some plants, the flower buds modified into globose, which are called as bulbils. When these falls on the ground, they grow into new plants. Example, agave. நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம், வீடுகளில் கூட வச்சிருப்போம். கற்றாழை அப்படின்னு சொல்லுவாங்க, மருத்துவத்துக்கு பயன்படக்கூடியது. இதனுடைய பூ பார்த்தீங்கன்னா புதுசாக பூ வரும்பொழுது அந்த பூவிலிருந்து ஒரு குமிழம் உருவாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரயோபில்லம் பார்த்தோம் இல்லையா, ரணகல்லி தாவரத்தினுடைய இலைகளில் வந்து எப்படி ஒரு மொட்டு வருதோ அதே மாதிரி கற்றாழையினுடைய பூவு வந்து அந்த மாதிரியான ஒரு மொட்டை, ஒரு குமிழத்தை உருவாக்கும். அந்த பூ பூத்த பிறகு ஒரு குமிழம் உருவாகும். அந்த குமிழம் தரையில் வீழ்ந்தவுடன் வேரூன்றி ஒரு புதிய தாவரமாக வளரும். இந்த முறைக்குத்தான் குமிழம் உடல இனப்பெருக்கம் என்று பெயர். Other types of vegetative reproduction are fragmentation, fission, budding, regeneration. துண்டாதல், பிளத்தல், மொட்டு விடுதல் அல்லது அரும்புதல், மீளுருவாக்கம் போன்ற பல்வேறு வகையான இனப்பெருக்க முறைகள் உள்ளன. A. Fragmentation. In filamentous algae, breaking of the filament into many fragments is called fragmentation. அதாவது ஏரி, குளம், குட்டை இது மாதிரியான இடங்கள்ல பச்சையா பாசி படிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான பாசிகள் எளிதாக துண்டாகக்கூடிய இயல்புடையது, ஈஸியாக துண்டாகும். அந்த துண்டுகளிலிருந்து புதிய இளம் தாவரம் தோன்றும். இந்த முறையத்தான் துண்டாதல் முறை என்கிறோம். Each fragment having at least one cell may give rise to a new filament of the algae by cell division. Example, Spirogyra. அதாவது துண்டாகக்கூடிய அந்த ஒரு துண்டில் ஒரே ஒரு செல்லாவது அதில் இருக்கணும். அப்போ தான் அது ஒரு புதிய தாவரமாக வளரும். இந்த மாதிரியான இனப்பெருக்க முறையில் ஸ்பைரோகைரா அப்படிங்கிற பாசி இனப்பெருக்கத்தை செய்கிறது. B. Fission. In this type, the parent cell divides into two daughter cells and each cell develops into a new adult organisms. Example, amoeba.
அதாவது அமீபா அப்படிங்கிறது ஒரு நுண்ணுயிரி. இந்த நுண்ணுயிரி தன்னைத்தானே இரண்டாக பிளந்து புதிய உயிரியை தோற்றுவிக்கக்கூடியது. இது தன்னைத்தானே பிளக்கும் பொழுது அதனுடைய நுண்ணுறுப்புகள் அனைத்தும் இருவேறு பாகமாக பிரிந்து முழுமையாக ஒரு தனி உயிரினமாக மாறுகிறது. இந்த முறைக்கு பிளத்தல் இனப்பெருக்க முறை என்று பெயர். C. Budding. Formation of a daughter individual from a small projection, the bud arising on the parent body is called budding. Example, yeast. அதாவது ஈஸ்ட் அப்படிங்கிறது இட்லி, தோசை, சப்பாத்தி இது போன்ற மாவு தயாரிக்க பயன்படுத்துகிறோம். புளித்தல் அப்படிம்போம். அது வந்து அந்த ஈஸ்ட் அப்படிங்கிற நுண்ணுயிரி. இந்த நுண்ணுயிரி தான் இது மாதிரியான இனப்பெருக்க முறையில் ஈடுபடுகிறது. அதாவது அந்த ஒரு நுண்ணுயிரி ஒரு செல்லிலிருந்து ஒரு சின்ன மொட்டு மாதிரியான ஒன்று அதிலிருந்து தோன்றும். அதிலேருந்து அடுத்து இன்னொரு மொட்டு தோன்றும். அது அப்படியே ஒரு தொடர் சங்கிலியாக உற்பத்தி ஆகும். இந்த மொட்டு வளருகின்ற அந்த முறைதான் மொட்டு விடுதல் அல்லது அரும்புதல். D. Regeneration. The ability of the lost body parts of an individual organism to give rise to an whole new organism is called regeneration. It takes place by specialized mass of cells. Example, Hydra and Planaria. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரா அப்படிங்கிறது ஒரு வகையான புழு, பிளனேரியா அப்படிங்கிறது ஒரு தட்டை புழு. இந்த உயிரினங்கள் துண்டாக நாம் அதை வெட்டினாலும் ஒவ்வொரு துண்டுகளிலிருந்தும் ஒரு புதிய உயிரினம் தோன்றும். பல்லி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, வால் தானே அறுந்து போயிடும். அதுக்கு பிறகு பல்லிக்கு வந்து வால் முளைக்கும். ஆனால் எல்லா உறுப்புகளும் அப்படி பல்லிக்கு முளைக்கிறது இல்லை. ஆனால் இந்த ஹைட்ரா பிளனேரியாங்கிற உயிரினங்களுக்கு நீங்கள் அப்படியே சிறு சிறு துண்டாக வெட்டினாலும் ஒவ்வொரு துண்டிலிருந்தும் ஒரு புதிய உயிரினம் தோன்றிவிடும். தலை, வால் எல்லாமே தோன்றிடும். அந்த மாதிரியான உயிரினங்கள் சில இருக்கின்றன. அந்த உயிரினங்களின் இனப்பெருக்க முறைக்குத்தான் மீளுருவாக்கம் என்று பெயர். Let us study about seventeen point two asexual reproduction on the next video. This video is available in Tamil on our channel.
If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.